வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். தொழில்நுட்பம் உலக அரங்கில் இந்தியாவின் நிலையை வலுப்படுத்தியுள்ளது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் கட்டுரையை சுட்டிக்காட்டி பிரதமர் narendramodi பதிவு. ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக வேளாண் உபகரணங்களுக்கான விலைகள் குறையும். மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தகவல். இந்தியாவில் தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஐநூறு தரவு ஆய்வகங்கள். மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ பல்வேறு திசைகளில் செயல்பட்டு வருகிறது. ஹைட்ரஜன் எரிபொருள் தொழில்நுட்பம் குறித்த தேசிய பட்டறையில் பங்கேற்ற இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. தமிழ்நாட்டில் மது கடைகளில் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் கட்டாயம் செயல்படுத்தப்படும். மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி. காசாவில் போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தீர்மானம். வீட்டோ அதிகாரத்தை அமெரிக்கா பயன்படுத்தியதால் தோல்வி. ஈரானின் சபஹார் துறைமுகத்திற்கு அளிக்கப்பட்டு வந்த பொருளாதார தடை விலக்கு திரும்ப பெறுவதாக அமெரிக்கா அறிவிப்பு. உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டி வெண்கல பதக்கம் வென்றார் இந்திய வீராங்கனை அந்திம் பங்கல். வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.
விரிவான செய்திகள். தொழில்நுட்பம் உலக அரங்கில் இந்தியாவின் நிலையை வலுப்படுத்தியுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் கட்டுரையை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பிரதமர், தொழில்நுட்பம் இந்தியாவின் மிகப்பெரிய சமநிலைப்படுத்தியாக மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். தெரு வியாபாரிகள் முதல் கார்ப்பரேட் நிறுவன நிர்வாகிகள் வரை அனைவருக்கும் தொழில்நுட்பம் அதிகாரம் அளிக்கிறது. யூபிஐ, கோவின் உள்ளிட்ட முயற்சிகள் மூலம் புதுமை மற்றும் உள்ளடக்கம் வாழ்க்கையை மாற்றியுள்ளது என்றும், நிர்வாகத்தை மேம்படுத்தி உலக அரங்கில் இந்தியாவின் பங்கை வலுப்படுத்தியுள்ளதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வானின் கட்டுரையை பகிர்ந்துள்ள பிரதமர், சமீபத்திய ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் வெறும் தொழில்நுட்ப மாற்றங்கள் மட்டுமல்ல, வாழ்க்கை முறையை எளிதாக்குதல், வணிகம் செய்வதை எளிதாக்குதல் மற்றும் முதலீட்டை எளிதாக்குதல் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான துணிச்சலான நடவடிக்கைகள் என்று கூறியுள்ளதை எடுத்துக்காட்டியுள்ளார். மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் கட்டுரையை சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், மத்திய அரசின் போஷன் டூ பாயிண்ட் ஓ உள்ளிட்ட திட்டங்கள் குழந்தைகள், இளம் பருவ பெண்கள் மற்றும் கர்ப்பிணிகளின் ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முக்கிய முயற்சியாகும் என்று கூறியுள்ளார். பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் இந்த திட்டம் நமது கோடிக்கணக்கான குழந்தைகளின் எதிர்காலத்தை எவ்வாறு வடிவமைக்கிறது என்பதை மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவி இந்த கட்டுரையில் விரிவாக விளக்கியுள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் காரணமாக வேளாண் உபகரணங்களுக்கான விலைகள் குறையும் என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் விவசாய இயந்திரங்களுக்கான ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதே மத்திய அரசின் உறுதிப்பாடு என கூறியுள்ளார். சமீபத்திய ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் விவசாய இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களுக்கான ஜிஎஸ்டி விகிதங்களை ஐந்து சதவீதமாக குறைக்க முடிவு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
और जो छोटे ट्रैक्टर है, मतलब जो बागवानी के काम आते हैं, बीच में चलाते हैं छोटे ट्रैक्टर जो निदाई गुड़ाई बाकी सब, उस पर भी लगभग तेईस हजार रुपया कम हो। तो ऐसे ट्रैक्टर छोटे से लेकर बड़े पर ही लाभ तेईस हजार रुपये से लेकर तिरसठ हजार रुपये तक है। वैसे ही अलग अलग धान के रोपण का यंत्र है जैसे।
ஜிஎஸ்டியின் பலனை இந்த பண்டிகை காலத்திலேயே பெற்று மக்கள் பயனடைவர் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் உள்ள தேசிய நூலகத்தில் நேற்று அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்த குழு ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் பேசிய போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரியில் சீர்திருத்தங்கள் குறித்து விரிவாக பேசிய அவர், எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி கட்டமைப்பை மறுசீரமைப்பதற்கு முன்பு ஒவ்வொரு அம்சமும் முழுமையாக மதிப்பாய்வு செய்யப்பட்டு மாநிலங்களின் கருத்துக்கள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் வருமான வரி சட்டமும் மிகவும் நவீனமயமாக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் மேலும் கூறினார். இந்த சீர்திருத்தம் எட்டு மாதங்களுக்குள் செயல்படுத்தப்பட்டது என்றும் புதிய ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களால் ஒவ்வொரு குடிமகனும் பயனடைவார்கள் என்பதை உறுதி செய்து புதிய வரி விகிதங்கள் பண்டிகை காலத்தின் தொடக்கத்தில் துர்கா பூஜைக்கு முன்னதாகவே நடைமுறைக்கு வரும் என்றும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
The new generation G S T reforms is a thorough review and a proposal which resulted in a proposal after the review. So the thorough review is what? In the last eight years, keeping the framework intact, which was a framework formed at the stage of introducing G S T, and we kept improving it in the last eight years.
இந்தியாவில் தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஐநூறு தரவு ஆய்வகங்கள் அமைக்கப்பட உள்ளதாக மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் இறுதி செய்யப்பட்டு வரும் நாட்களில் வெளியிடப்படும் என அவர் கூறியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தாக்கம் குறித்த உச்சி மாநாடுக்கான லோகோ மற்றும் முக்கிய செயல்பாடுகளை அறிமுகப்படுத்தும் போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். இந்த முழு கட்டமைப்பையும் உருவாக்க மிக நீண்ட காலமாக மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஐநூறுக்கும் மேற்பட்ட தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களின் விரிவாக்கம், உள்ளடக்கிய வளர்ச்சி, மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் மின்னணுவியலில் உலகளாவிய தலைமைத்துவத்திற்கு வழிவகுக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் செயற்கை நுண்ணறிவு இயக்கம் நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் இது நாட்டின் பல்வேறு துறைகளுக்கு செயற்கை நுண்ணறிவு வசதிகளை வழங்கும் என்றும் அமைச்சர் எடுத்துரைத்தார். அடுத்த ஆண்டு செயற்கை நுண்ணறிவு குறித்த உச்சி மாநாட்டை இந்தியா நடத்தும் என்றும் அமைச்சர் கூறினார். பிரதமர் narendramodi இந்த உச்சி மாநாட்டை தொடங்கி வைப்பார் என்றும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த பல தலைவர்கள் இதில் இணைவார்கள் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார்.
The next summit will be held in India. Honorable Prime Minister Shri Narendra Modi ji will be inaugurating it, and we expect participation from many countries. Many heads of government will be joining it. We are focusing on human-centric, we are focusing on inclusive growth, we are focusing on making the technology accessible to all, and our focus will be on having a governance framework which is acceptable to large parts of the world.
இரண்டு நாள் பயணமாக ஐக்கிய அரபு அமீரகம் சென்றுள்ள மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்துவதையும் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் வளர்ந்து வரும் துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதையும் தனது பயணம் நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்திய ஐக்கிய அரபு அமீரக உயர்மட்ட கூட்டு முதலீட்டு பணிக்குழுவின் பதிமூன்றாவது கூட்டத்திற்கு பியூஷ் கோயல் தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான துறை, உணவு பதப்படுத்துதல், துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து, சுகாதாரம், இந்திய ரிசர்வ் வங்கி, முக்கிய அமைச்சகங்கள் மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கடந்த மூன்று ஆண்டுகளில் இருதரப்பு வர்த்தகத்தை நூறு பில்லியன் டாலருக்கு அருகில் உயர்த்தியுள்ள விரிவான பொருளாதார கூட்டாண்மை ஒப்பந்தத்தின் முன்னேற்றம் குறித்து இந்த கூட்டத்தில் மதிப்பாய்வு செய்யப்பட்டது. கல்வி முறையை நவீனமயமாக்கவும் கற்றலை மகிழ்ச்சியாக்கவும் தமது அமைச்சகம் உறுதி பூண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். பள்ளி கல்வியில் தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தப்படுவது குறித்து நடத்தப்பட்ட ஆய்வுக் கூட்டம் குறித்து தர்மேந்திர பிரதான் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் கல்வி முறையை நவீனமயமாக்கவும் கற்றலை மிகவும் மகிழ்ச்சியாகவும் மாணவர்களை மையமாக கொண்டதாகவும் மாற்ற அமைச்சகம் உறுதி பூண்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். நாட்டின் குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த பள்ளி கல்வியை அமைச்சகம் வழங்கும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான முக்கிய காரணிகளாக மாணவர்கள் இருப்பதாக தெரிவித்த கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஒவ்வொரு மாணவரும் தேசிய கல்விக் கொள்கையின் தொலைநோக்கு தாக்கத்திலிருந்து பயனடைய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். சைப்ரஸ் நாட்டுடன் இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை வளர்ப்பதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் இந்தியா கையெழுத்திட்டுள்ளது. இருதரப்பு பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேலும் வலுப்படுத்த சைப்ரஸை சேர்ந்த உயர்மட்ட அரசு மற்றும் வணிக குழு சமீபத்தில் மும்பைக்கு வருகை தந்தது. இந்த வருகையின் போது தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, கப்பல் போக்குவரத்து, ஃபின்டெக் மற்றும் புதுமை ஆகியவற்றில் புதிய வாய்ப்புகளை திறக்கும் விதமாக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியாவிற்கான சைப்ரஸின் உயர் ஆணையர் எவாகோரஸ் விரியோனைட்ஸ், இன்வெஸ்ட் சைப்ரஸின் தலைமை நிர்வாக அதிகாரி மரியோஸ் டானுச்சஸ் மற்றும் மும்பை வர்த்தக மையத்தின் தலைவர் விஜய் கலந்த்ரி ஆகியோர் முன்னிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ பல்வேறு திசைகளில் செயல்பட்டு வருவதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற ஹைட்ரஜன் எரிபொருள் தொழில்நுட்பங்கள் மற்றும் எதிர்கால போக்குகள் குறித்த தேசிய பட்டறையில் நாராயணன் பங்கேற்றார். பின்னர் பேசிய அவர், ஹைட்ரஜன் மிகவும் சுத்தமான பசுமையான எரிபொருள் என்றும் இதை பல இடங்களில் பயன்படுத்தலாம் என்றும் கூறினார். மனிதனை சந்திரனுக்கு அழைத்து செல்வதற்கான ராக்கெட்டை தாங்கள் உருவாக்கி வருவதாக கூறிய நாராயணன், ககன்யான் திட்டம் நமது சகோதரர்களை விண்வெளிக்கு அழைத்துச் சென்று பாதுகாப்பாக மீண்டும் கொண்டு வருவதற்கானது என்றார்.
See, the hydrogen fuel is a very clean green fuel. For example, when you use this in a rocket engine along with liquid oxygen, the byproduct is simply steam, water. So it is not hazardous. And same way, today when you talk about greenhouse gases, gases, I think this is one of the solution for that, reducing those things. And hydrogen can be used in multiple places. One is automobiles, fuel cell for generating electricity, then gas turbine engines. In fact, in future aircraft engines itself, it can come. And then, of course, we are using extensively up and down in rocket engines. And without liquid hydrogen, liquid oxygen engine, and we cannot have a meaningful program. And thereby, the workshop like this will give lot of benefit to the people to
G S T விகித திருத்த விவகாரத்தில் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பழைய பேக்கேஜிங்கை பயன்படுத்த நிறுவனங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. வரும் திங்கட்கிழமை முதல் அமலுக்கு வரும் ஜிஎஸ்டி விகித திருத்தத்தை கருத்தில் கொண்டு நுகர்வோர் விவகாரங்கள், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகம் ஒரு திருத்தப்பட்ட ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. இந்த ஆலோசனையின்படி உற்பத்தியாளர்கள், பேக்கர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன் தயாரிக்கப்பட்ட விற்கப்படாத பேக்கேஜ்களை கூடுதல் திருத்தப்பட்ட விலை ஸ்டிக்கர்களை தானாக முன்வந்து ஒட்டலாம் என்றும், ஆனால் பேக்கேஜில் அச்சிடப்பட்ட அசல் எம்ஆர்பி மறைக்கப்படக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விதிகள் அத்தகைய மறு ஸ்டிக்கரை கட்டாயப்படுத்தப்படவில்லை என்றும் அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஜிஎஸ்டி திருத்தத்திற்கு முன் அச்சிடப்பட்ட பழைய பேக்கேஜிங்கின் பொருள் அல்லது ரேப்பர்களை மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அல்லது அத்தகைய இருப்பு தீர்ந்து போகும் வரை பயன்படுத்தலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை முடங்கியுள்ளது. அதிகபட்சமாக பிலாஸ்பூர் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று நாற்பது மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்துள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் பருவமழை இறுதி கட்டத்தில் இருந்தாலும் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தலைநகர் சிம்லா உட்பட மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை பெய்துள்ளது. பிலாஸ்பூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீநைனா தேவி அதிகபட்சமாக நூற்று நாற்பது மில்லிமீட்டர் மழையை பெற்றுள்ளது. இன்றும் நாளையும் மாநிலத்தின் பெரும்பாலான பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என்று சிம்லா வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தொடர் மழை மற்றும் பல நிலச்சரிவு சம்பவங்கள் இமாச்சல பிரதேசத்தில் இயல்பு வாழ்க்கையை சீர்குலைத்துள்ளன. சோழன் மாவட்டத்தில் உள்ள ஜர்மஜ்ரியின் பிபிஎன் தொழில்துறை பகுதியில் கோட்லா ஆறு நிரம்பி வழிந்ததால் பல கட்டடங்கள் நீரில் மூழ்கின. காங்க்ரா மாவட்டத்தில் தொடர் மழை காரணமாக போங் அணையின் நீர்மட்டமும் அபாய அளவை தாண்டியுள்ளது.
மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்தின்படி மாநிலத்தில் இரண்டு தேசிய நெடுஞ்சாலைகள் மற்றும் அறுநூற்று நான்கு இணைப்பு சாலைகளில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த பருவமழை காலத்தில் இதுவரை நூற்று நாற்பத்தி ஆறு நிலச்சரிவுகள், தொன்னூற்று எட்டு திடீர் வெள்ளம் மற்றும் நாற்பத்தி ஆறு மேக வெடிப்பு சம்பவங்கள் மாநிலத்தில் பதிவாகியுள்ளன. மழை தொடர்பான சம்பவங்களில் நானூற்று இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நாற்பத்தி ஐந்து பேர் இன்னும் காணவில்லை. உலகத்தரம் வாய்ந்த நீல துறைமுகங்களை உருவாக்கும் நடவடிக்கையாக இந்தியாவும் ஐநா சபையின் உணவு வேளாண்மை அமைப்பும் கைகோர்த்துள்ளன. மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்தின் கீழ் உள்ள மீன்வளத்துறை இந்தியாவில் நீல துறைமுக உள்கட்டமைப்பை வலுப்படுத்த ஐநா சபையின் உணவு வேளாண்மை அமைப்புடன் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு திட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. டையூவில் உள்ள வனக்பரா, புதுச்சேரியில் காரைக்கால் மற்றும் குஜராத்தில் உள்ள ஜகாவ் ஆகிய மூன்று முன்னோடி துறைமுகங்கள் மொத்தம் முன்னூற்று எழுபது கோடி ரூபாய் முதலீட்டில் இந்த திட்டத்திற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளன. மழைக்கால விடுமுறைக்கு பிறகு சர்தான் யாத்திரைக்கு ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த விமான போக்குவரத்து இயக்குநரகம் ஒப்புதல் அளித்துள்ளது. சார்தாம் நடவடிக்கைகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான மூலோபாய முயற்சிகள் கடுமையான ஆய்வுக்கு பிறகு செயல்படுத்தப்பட்டுள்ளதாக விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய விமான நிலைய ஆணையம் மற்றும் மாநில அரசு இடையே நெருக்கமான ஒருங்கிணைப்பை உறுதி செய்வதற்காக விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு உத்தராகண்ட் முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் டேராடூன் மற்றும் தில்லியில் பல ஆய்வுக் கூட்டங்களை நடத்தினார். இதனையடுத்து ஹெலிகாப்டர் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
You are the official voice. So உங்கள் குரலில் தப்பு வந்தது, நீங்கள் சொல்கிற வார்த்தைகளில் தப்பு வந்ததுன்னா இது உங்களுடைய தப்பு இல்லை, நீங்கள் வேற யாருக்கோ பல பிரச்சனைகளை உருவாக்கி விடுவீர்கள். ஜெயலலிதா அம்மாவும் சரி, கலைஞர் ஐயாவும் சரி, இப்போ நம்முடைய ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மோடிஜியும் சரி, வாட்ச் பண்ணுவாங்க. என்ன நடந்துட்டு இருந்ததுன்னா, எங்களுக்கு மேலே இருந்த ரூஃப் இருந்தது இல்லையா, அதில் சில பேர் ஏறி அவங்க அங்கே உட்கார முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை தான் அவங்க எங்களுக்கு காட்டுறாங்க. அந்த ரூஃப் உடஞ்சிருச்சு.
செய்திகள் தொடர்கின்றன. போலி செய்திகளை திறன்பட எதிர்த்து போராட வேண்டும் என இந்திய தகவல் பணி அலுவலர்களை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார்.
சென்னையில் இந்திய தகவல் பணி பயிற்சி அலுவலர்களிடையே உரையாற்றிய அவர், போலி செய்திகள் பரவலாக நிலவும் இந்த காலகட்டத்தில் அவர்களை துடிப்பான புதுமையான தகவல் தொடர்பு திறன் கொண்டவர்களாக செயல்படுமாறு வலியுறுத்தினார். அரசு குறித்த பொதுமக்களின் கருத்தை வடிவமைப்பதில் அவர்களின் பங்கு மிக முக்கியமானது என்ற ஆளுநர், அது பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடப்படுவதாக குறிப்பிட்டார். தவறான செய்திகளை அளிப்பதால் ஏற்படும் ஆபத்துகளை எடுத்துரைத்த ஆளுநர், இதுபோன்ற தகவல்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை குறைப்பதுடன் அதிருப்தியை தூண்டுகின்றன என்றார். உண்மையை திறம்பட பரப்புவதே இந்திய தகவல் பணியின் முக்கிய சவால் என்ற ஆளுநர், பயிற்சி பெறுபவர்கள் வழக்கமான அதிகாரத்துவ அணுகுமுறைக்கு பதிலாக தொழில் முனைவு உணர்வை ஏற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநில அளவிலான வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், தமிழ்நாட்டில் சுய உதவிக் குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்றார். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர், கிராமப்புறங்களில் மூன்று புள்ளி மூன்று எட்டு லட்சம் சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக கூறினார். ஐம்பத்து ஐந்து புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் பேர் சுய உதவிக் குழுக்களில் உறுப்பினர்களாக உள்ளனர் என்று தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், பதினேழாயிரத்து ஐநூறு சிறப்பு சுய உதவிக் குழுக்கள் தமிழ்நாட்டில் செயல்படுவதாகவும் இருபத்தி ஐந்து கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் சுழல் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
பதிமூணாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு கிராம வறுமை ஒழிப்பு சங்கங்களுக்கு எழுபத்தைந்து கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாயும் வழங்கப்பட்டிருக்கு. முதியோர், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் மற்றும் பழங்குடியினரை கொண்டு இருபத்தையாயிரம் சிறப்பு சுய உதவி குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினாறு நபர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. இதில் பதினேழாயிரத்தி இரநூத்தி ஏழு சிறப்பு சுய உதவி குழுக்களுக்கு இருபத்தைந்து கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் சிறப்பு சுழல் நிதியாக வழங்கப்பட்டிருக்கு.
சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள சுதந்திர போராட்ட வீராங்கனை வீரமங்கை ராணு வே ராணி வேலு நாச்சியார் திருவுருவ சிலையை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து அமைச்சர்கள், மேயர் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். செய்தி மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் சிலை புதிதாக நிறுவப்பட்டுள்ளது. சிவகங்கை பகுதியை ஆண்ட ராணியான வீரமங்கை ராணி வேலு நாச்சியார் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக ஆயுதம் ஏந்தி போராடிய இந்தியாவின் முதல் விடுதலை போராட்ட வீராங்கனை ஆவார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் பெண்மணி என்ற பெருமையும் இவருக்கு உண்டு.
தமிழகத்தில் மதுக்கடைகள் மூலம் காலி பாட்டில் மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் கட்டாயம் செயல்படுத்தப்படும் என்று மதுவிலக்குத்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காலி பாட்டில் திரும்ப பெற டெபாசிட்டாக பாட்டிலுக்கு கூடுதலாக பத்து ரூபாய் வாங்குவது தவறாக பேசப்படுவதாக கூறினார். மதுபானங்களை டெட்ரா பேக்கில் வழங்குவது குறித்து அனைத்து தரப்பு மற்றும் நீதிமன்றம் கருத்தை கேட்க வேண்டியுள்ளதாகவும் அமைச்சர் முத்துசாமி கூறினார்.
ஏன்னா இந்த காலி பாட்டில் தான் கொண்டு போய் வயலில் போட்டுறாங்க, ரோட்டில் போட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால் வந்து அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த காலி பாட்டிலுக்கு வந்து பத்து ரூபா அவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போயிடணும். திரும்பி வந்து அந்த பாட்டில் கொடுக்கும்போது பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். ஆனால் எல்லோரும் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்கன்னா, ஓ பாட்டில் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அது வந்து திருப்பி கொடுக்குற பணம். பாட்டில் வந்தால் கொடுத்துருவோம், பாட்டில் வரலைன்னா அவங்களுக்கு நஷ்டம். சரி, அந்த பாட்டில் அப்புறமேல என்ன விலைக்கு விற்கிதுன்னு தெரியுமா உங்களுக்கு? ஐம்பது காசு அறுபது காசுக்கு விற்கிது. அது வந்து ஒரு டெபாசிட் தொகை, இந்த பாட்டிலை திருப்பி கொடுப்பதற்கான டெபாசிட். இதெல்லாம் தயவு செய்து புரிஞ்சுக்கணும்.
நடிகர் ரோபோ சங்கரின் உடலுக்கு திரைப்பட பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நடிகர் ரோபோ சங்கர் நேற்றிரவு காலமானார். அவரது மறைவுக்கு மத்திய அமைச்சர் எல் முருகன், முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சின்ன திரையிலிருந்து வளர்ந்து தமிழ் சினிமாவில் தனது தனித்துவமிக்க நகைச்சுவை திறன் மூலமாக குணச்சித்திர வேடங்களின் மூலமாகவும் புகழ்பெற்ற நடிகராக திகழ்ந்த நடிகர் ரோபோ சங்கர் அவர்களின் மறைவு செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், மேடைகளில் துவங்கி சின்னத்திரை வண்ணத்திரை என விரிந்து தமிழ்நாட்டு மக்களை மகிழ்வித்தவர் ரோபோ சங்கர் என தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் ரோபோ சங்கர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு நடிகர்கள் விஜய் ஆண்டனி, தனுஷ், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். இன்று பிற்பகல் நான்கு மணியளவில் நடிகர் ரோபோ சங்கரின் உடலுக்கு இறுதி சடங்கு நடைபெறவுள்ளது. பிரதமர் narendramodi யின் வாழ்க்கையை விவரிக்கும் தேசிய விருது பெற்ற படமான சலோ ஜீத்தே ஹைன் குறும்படம் சேலத்தில் திரையிடப்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை காணலாம்.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்கிறார் திருவள்ளுவர். அத்தகு சிறப்புமிக்க பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கையை விவரிக்கும் தேசிய விருது பெற்ற படமான சலோ ஜீதே ஹை திரைப்படம் மறு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் பிறந்தநாளையொட்டி சேலத்தில் ஐந்து நாட்களுக்கு இந்த திரைப்படம் திரையிடப்படுகிறது. இதற்கான முதல் காட்சியில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர், தொழில் முனைவோர் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு திரைப்படத்தை பார்வையிட்டனர். அர்ப்பணிப்பு மிக்க ஒரு தலைவரின் வாழ்க்கை எவ்விதம் தொடங்குகிறது, அதில் ஏற்படும் சவால்கள், சவால்களை சோதனையாக கருதாமல் கடின உழைப்பின் மூலம் சாதனையாக மாற்றுதல் உள்ளிட்ட அம்சங்கள் பெரிதும் கவரும் வகையில் இருந்ததாக பார்வையாளர்கள் தெரிவித்தனர். சிறு வயது முதலே பிரதமர் narendramodi எதிர்கொண்ட சவால்களை பார்க்கும்போது அவர் மேலே இருந்த மரியாதை பன்மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்தனர்.
narendramodi அவர்கள் அவருடைய இளமை பருவத்தில் அவர் சந்தித்த பல்வேறு இன்னல்களை இது படம் பிடித்து காட்டுகிறது. அந்த இன்னல்கள் எல்லாம் எப்படி இன்றைக்கு தவிர்க்கப்பட்டு இந்த தேசத்தை ஒரு வலிமையான தேசமாக உருவாக்குவதற்கு எப்படி பயன்பட்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக காட்டப்பட்டிருக்கிற படம்.
பிறருக்காக வாழ்வது தன்னுடைய பாதையாக கொண்ட நரேந்திர மோடிஜி அவர்களை நமக்கு தெளிவாக எடுத்து எடுத்துக்காட்டுகிறது. அவருடைய வாழ்நாள் முழுக்க சிறுவயதிலிருந்தே பிறருக்காகவே வாழ்ந்தார் என்பது இந்த படத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
ஒருத்தர் சொல்லி செய்யறதுங்கிறது வேற, உணர்வு பூர்வமாக அந்த உணர்ந்து அந்த செயலை வந்து தன்னுடைய நாட்டு மக்கள் எல்லாருமே அனுபவிக்கணும், அவங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறது. ஒரு வீட்டில் எப்படி ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைகளை எல்லாரையும் அரவணைச்சு பார்க்குறாங்களோ அந்த மாதிரி இந்த நாட்டு மக்களை அவர் பார்த்துட்டு இருக்காரு. இதை விட எடுத்துக்காட்டு வேற எதுவுமே இல்லை.
மோடிஜி இன்னைக்கு எப்படி இருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் அவர் சின்ன வயசில் எப்படி இருந்தாருங்கிறத இந்த மாதிரி படங்கள் மூலியமாக குழந்தைங்களுக்கும் நம்ம போட்டு காமிச்சா அவர் மாதிரி சேவை மனப்பான்மை நம்ம குழந்தைங்களுக்கும் வரும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும்.
இந்த ஸ்டோரி வந்து புவர் ஃபேமிலியிலேருந்து வந்த பிஎம் சார் வந்து அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணாங்களோ அது மற்றவங்க ஃபேஸ் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஃபஸ்ட்டு narendramodi எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டார், அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் இந்த மாதிரி கஷ்டப்படாமல் இருக்கணும்னு அவங்க எப்படி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது யூனிஃபார்ம் இல்லாமல் எப்படி அவன் நல்லா படிக்கிற பையன் கூட அவனால் படிக்க முடியாமல் போகுது, அந்த அவ்வளோ கஷ்டத்துலேயும் எல்லாருக்கும் நல்லதை பண்ணணும்னு நினைக்கிறாரு.
சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
காசாவில் உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தம் கோரி ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தமது வீட்டோ அதிகாரம் மூலம் மீண்டும் தோற்கடித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வருகிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இடம்பெற்றுள்ள எஞ்சிய பதினான்கு உறுப்பு நாடுகளும் காசா மீதான போர் தொடர்பாக விதிக்கப்பட்டுள்ள அனைத்து கட்டுப்பாடுகளையும் நீக்குமாறு இஸ்ரேல் அரசை கேட்டுக்கொண்டன. ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிராக ஐநாவில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா தமது வீட்டோ அதிகாரம் மூலம் ஐந்து முறை தோல்வியடையச் செய்தது. இப்போது ஆறாவது முறையாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக தமது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தியுள்ளது.
ஈரானின் சபஹார் துறைமுகத்திற்கு அளிக்கப்பட்டு வந்த பொருளாதார தடை விலக்கு திரும்ப பெறப்படுவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் ஈரானை தனிமைப்படுத்தும் அமெரிக்காவின் நடவடிக்கை இது என சுட்டிக்காட்டியுள்ளது. Iran, Afghanistan, Armenia, Azerbaijan, Russia, மத்திய ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் இணைக்க உதவும் சபஹார் துறைமுகத்தை மேம்படுத்தும் பணியில் இந்தியா ஈடுபட்டிருந்தது. இப்பொழுது பொருளாதார தடை விலக்கு நடவடிக்கையை அமெரிக்கா எடுத்துள்ளதால் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. குரேஷியாவில் நடைபெற்ற உலக சீனியர் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை அன்டிம் பங்கல் வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளார். அந்நாட்டின் தலைநகர் ஜாக்ரஃபில் மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று நடைபெற்ற ஐம்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் பங்கேற்ற இந்தியாவின் அன்டிம் பங்கல் ஸ்வீடனை சேர்ந்த எம்மா ஜோனா டினிஸை ஒன்பதுக்கு ஒன்று என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தினார். இதன் மூலம் இவர் வெண்கலப் பதக்கத்தை உறுதிப்படுத்தினார். இருபத்தோரு வயதான அன்டிம் பங்கல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியிலும் வெண்கலப் பதக்கத்தை வென்றிருந்தார். தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களிலும் இன்று பரவலாக மழை பெய்தது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, திருப்பூர், காரைக்கால், ராணிப்பேட்டை, குடியாத்தம், ஏற்காடு, சீர்காழி, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட நகரங்களிலும் மழை பதிவானது. தமிழ்நாட்டில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் அடுத்தடுத்து இரண்டு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.